நெமிலி கீழ்வீதி கிராமத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறக்க கோரி விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த கீழ்வீதி கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் நெல் பயிரிடப்பட்டுள்ளது. இங்கு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் கடந்த ஆண்டு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கப்படவில்லை. கீழ்வீதி கிராமத்திற்கு பதிலாக மகேந்திரவாடியில் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் நெல் மூட்டைகளை டிராக்டரில் ஏற்றிக்கொண்டு பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மகேந்திரவாடி கிராமத்திற்கு செல்ல வேண்டியிருப்பதால் பணம் மற்றும் காலவிரயம் ஏற்படுகிறது. எனவே கீழ்வீதி கிராமத்தில் வழக்கம் போல் நெல் கொள்முதல் நிலையம் திறக்க கோரி ஆட்சியர் சந்திரகலாவிடம் மனு கொடுத்துள்ளனர். எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் பாமக உழவர் பேரியக்க மாவட்ட தலைவர் சிவகாமிநாதன் தலைமையில் விவசாயிகள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது இரண்டு மூட்டை நெல் சாலையில் கொட்டி மறியலில் ஈடுபட்டனர். மேலும் அந்த வழியாக வந்த அரசு டவுன் பஸ்ஸையும் சிறைப்பிடித்தனர். தகவல் அறிந்து நெமிலி வட்டாட்சியர் ராஜலட்சுமி, இன்ஸ்பெக்டர் விஜயலட்சுமி ஆகியோர் விரைவில் நெல் கொள்முதல் நிலையம் திறப்பதற்கு அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்று தெரிவித்தனர். அதன் பிறகு மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இரண்டு மணி நேரமாக நடந்த சாலை மறியலால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.